Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல் வழியாக நிறைய யூஸ்ஃபுல்லான மருத்துவ டிப்ஸ் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக ஆண்களுக்கான மருத்துவ டிப்ஸ் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய பேராதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. பெரும்பான்மையான ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இல்லறம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை யாரிடம் கேட்டு தெளிவுபடுத்தி கொள்வது அப்படிங்கிற குழப்பத்தில் இருந்தபோது நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் அவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். முழுமையாக பார்த்து நீங்கள் பயனடையணும். சிலர் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, கொஞ்சம் ஷார்ட் அன் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக இது உளவியல் ரீதியான பிரச்சனை. இல்லறம் உங்களால் சரியாக ஈடுபட முடியலன்னா மேக்சிமம் அது உளவியல் காரணமாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சொற்ப நபர்களுக்கு மட்டும்தான் உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இது ஒரு கவுன்சிலிங் மாதிரி உங்களுக்கு தேர்வு கொடுக்கணும்னு தான் நம்ம சேனலே ஆரம்பித்தோம். அதனால் வந்து நீங்கள் முழுமையாக கேட்கணும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் 20 நிமிடம் வீடியோக்கள் அப்படின்னு சொன்னால் தெளிவாக ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக ஹெட்ஃபோன் போட்டுட்டு என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிரகாரம் வந்து நீங்கள் வந்து கேட்டு அதை அப்ளை பண்ணி நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போது அற்புதமான ரிசல்ட்டை பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து இவ்வளோதானா, நாங்கள் வந்து என்னென்னவோ நினச்சிட்டு இருந்தோம். சமீபத்தில் ஒருத்தர் வந்து நான் இருக்கவே விரும்பலைன்னு சொல்கிறார். எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல, தற்கொலை பண்ணிக்கிறேங்கிற அளவுக்கு இந்த ஒரு இல்லறம் விஷயம் வந்து அவரை பாதிச்சிருக்கு. ஏன்னா என்னால் ஈடுபட முடியலைங்க, எனக்கு ரொம்ப ஷேமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறார். அவரை உட்கார வச்சு சில விஷயங்களை சொல்லி, உடல் ரீதியான பிரச்சனை எதுவும் இல்லை அவருக்கு, மன ரீதியான பிரச்சனை தான். சில குழப்பங்களால் அவர் வந்து என்னால் முடியுமோ முடியுமோன்னுட்டு பயந்துட்டு கடைசியாக அவரால் வந்து ஒரு இல்லறத்திலே ஈடுபட முடியாமல் போயிடுச்சு. உட்காந்து விஷயத்த சொன்ன உடனே இன்னைக்கு அவர் நல்லா இருக்காரு. ஏன்னா சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து என்ன மாதிரி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் அதில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து நாம் என்ன ஒரு விஷயத்தை பார்க்க போறோம்னா, நீண்ட நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இலைகள் பயன்படும். இந்த இலையை பயன்படுத்தி உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும்.
இந்த இலைகள் பேர் வந்து pudina அப்படிங்கிற இலை. pudina இதனோட பேரை பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சி கொடுக்கிற ஒரு மூலிகையாக சொல்லப்படுது. அதாவது உடல் வந்து எவ்வளவு சோர்வில் இருந்தாலும், எவ்வளோ டயர்டில் இருந்தாலும் ஒரு பூஸ்ட் கொடுக்கிற ஒரு விதத்தில் இந்த pudina இலைகள் பயன்படும். எல்லார் வீட்டிலையும் pudina செடி வளர்க்கணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். ஏன்னா இது சாதாரணமாக வச்சு வளர்க்கிற ஒரு பொருள் தான், சீக்கிரமாக வளர்கிற பொருள். இதற்குன்னு ஸ்பெஷல் கேர்லாம் ஒன்றும் இல்லை. நார்மலாக வச்சு வளர்த்தீங்கன்னாவே வளர்ந்துடும். இந்த புதினாவில் இருக்கிற நறுமணம், இதில் இருக்கிற சக்திகள், இது அத்தனையும் சேர்ந்து உடலில் வந்து எவ்வளவு சோர்வு இருந்தாலும் எவ்வளவு தொய்வு இருந்தாலும் ஒரு ஃப்ரெஷ்ஷை கொடுத்து ஆண்களுக்கு வந்து ஆக்டிவான ஒரு இல்லறத்தில் ஈடுபட வைக்க இது உதவி செய்யும். ஒரு 2-3 pudina இலைகளை வந்து அவங்களோட வாயில் போட்டுட்டு மென்று நல்லா சாப்பிட்டுட்டு அதன் பிறகு வந்து இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். அந்த ஒரு நறுமணமும் அந்த ஒரு புத்துணர்ச்சியும் உடனடி ஒரு ஒரு குளுக்கோஸ் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். நல்லா ஆக்டிவாக ஈடுபடுறதுக்கு இது வந்து பயன்படும். இந்த pudina இலைகளைப் போலவே சில பொருட்கள் இருக்குது, நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்குது, மூலிகைகளாக சில பொருட்கள் இருக்குது. அதில் இன்னொரு மூலிகை தான் ஏலக்காய் அப்படிங்கிற இந்த மூலிகை. பொதுவாக வந்து இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நறுமணங்களின் ராணி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த ஏலக்காய் புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது. எப்படி நான் புதினாவுக்கு சொன்னனோ அதே டெஃபினிஷன் தான் ஏலக்காய்க்கு வரும். ஏலக்காயும் நீங்கள் முறையாக யூஸ் பண்ணும்போது அது அதனோட மருத்துவத்தை உங்களால் அளவீடே செய்ய முடியாது. இவ்வளோ பெரிய மருத்துவமா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஆச்சரியமூட்டும் வகையில் இந்த ஏலக்காய் பயன்படும். இந்த ஏலக்காயை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்துட்டு உங்களுடைய வாயில் வச்சுட்டு நல்லா மென்று நீங்கள் வந்து உள்ளுக்கு திங்கணும். நல்லா ஒரு ஏலக்காய் எடுத்து மென்று திங்கணும். சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்கள். இதுவும் நல்ல ஒரு வாய் நறுமணத்தை கொடுக்கும். ப்ளஸ் வந்து ஆரோக்கியமான நீண்ட நேர இல்லறத்தையும் இது கொடுக்கும். நல்ல ஒரு ஆக்டிவ்னஸை கொடுக்கும். ஏன்னா பல பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் வந்து சீக்கிரமாக சோர்வடைஞ்சிடறோம், நாங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது சீக்கிரமாக நாங்கள் சோர்வடைந்து விடுகிறோம் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த சோர்வு ஏற்படுதுன்னா அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். இந்த சோர்வை அறவே நீக்கி உடனடியான புத்துணர்ச்சியை இந்த ஏலக்காயாகப்பட்டது உங்களுக்கு கொடுக்கும்.
ஸோ அந்த ஏலக்காயை யூஸ் பண்ணலாம். எப்படி புதினாவை யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி ஏலக்காயை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பெரும்பான்மையான ஆண்கள் வந்து டெய்லி ரொட்டீனில் நாங்கள் நல்லா ஆக்டிவாக இருக்கணும், இல்லறத்தில் ஈடுபடணும், இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டிப்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்லுவேன், இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கும் சொல்லுவேன், ஆண்களுக்கும் சொல்லுவேன். ஃபிட்னஸ் அப்படிங்கிறது இல்லறத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. நீங்கள் உடனே சொல்லலாம், அப்படின்னா அழகு தானா, அழகு இருந்தால் தான் ஆசை வருமா, கவர்ச்சி இருந்தால் தான் ஆசை வருமா அப்படின்னு கேட்டால், வாடிய பூவை வந்து வண்டு வந்து முக்கிறது இல்லை, இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூவை தான் வண்டு வந்து முக்கிது. நாம் என்ன வேணாலும் பேசலாம். ஒரு இல்லற வாழ்க்கைக்கு அன்பு தான் பேசிக், நான் அதை இல்லைன்னு சொல்லலை. அதை தாண்டி கொஞ்சம் கவர்ச்சியும் வேண்டும், கொஞ்சம் நம்மளோட தேகத்தை பொலிவாகவும் மற்றவங்க விரும்புகிறபடியும் பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் கருப்பு சிகப்பு அது வேற, உலகழகிங்கிறது கிளியோபட்ரா, அவங்களுடைய நிறமே கருப்பு தான். ஆனால் அவங்களுடைய வனப்பு தான் மிக முக்கியமாக இருந்தது. ஸோ அந்த கவர்ச்சி, உடல் கவர்ச்சியை ஆண்களும் பெண்களும் தயவு செய்து மெயின்டைன் பண்ணுங்க. உங்களுக்காக தான் நான் சொல்கிறேன், உங்களோட கணவனுக்காக உங்களோட மனைவிக்காக நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும், பண்ணணும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஜிம்முக்கு போகிறாங்க, வாக்கிங் போகிறாங்க, அது இதுன்னு பண்ணுறாங்க. ஆனால் பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, காலையில் எழுந்திரிச்ச உடனே வீட்டு வேலை செஞ்சுட்டு பாவம் ஏதாவது, அதாவது மிச்சம் மீதி இருக்கிறத சாப்பிட்ற முக்காவாசி பேர் பெண்கள் தான். பாவம் தான், வீட்டுக்காக வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சாப்பிட்றீங்க. கொஞ்சம் சாப்பாடு அதிகமாக இருந்தால் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, சரி இருக்குதே சாப்பிட்றோம்னு சாப்பிட்ருவாங்க. வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சாப்பிடுவாங்க. அவங்க நிறைய சாப்பிடணும்னு சாப்பிடலை, அது வேஸ்டாக கூடாதேன்னு சாப்பிட்றவங்க தான். இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் பருமனை ஏற்படுத்தும். ஆண்களை விட பெண்களுக்கு பலவிதமான உடல் உபாதைகள் வர வாய்ப்புகள் அதிகம். அதாவது பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதிரி ஆண்களுக்கு உடல் உபாதை அதிகமாக வராது. ஆண்கள் வந்து சில விஷயங்களுக்கு அவங்களுடைய உடம்பு இயற்கையாகவே தயாராக தான் இருக்கும். ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை. தயவு செய்து பெண்கள் வந்து உடம்பை பராமரிக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா 30 வயசுக்கு மேலேயே அவங்களுடைய தோற்றம் மாற ஆரம்பிச்சிடும். ஆனால் ஆண்களுக்கு 30 வயசுக்கு மேலதான் அழகு மறுபடியும் பூக்கும். அதாவது அந்த காலத்திலேயே சொன்னாங்க, மார்கண்டேயன் அப்படின்னு ஆண்பால தான் சொன்னாங்க. மார்கண்டேயன்னா என்ன, இளமையோடு இருப்பவன் தான் மார்கண்டேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இளைஞன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, இளைஞி அப்படின்னு சொல்லலை. இளைஞன் எல்லாமே அழகுக்கு வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களை உவமையா சொன்னாலும் அந்த அழகினுடைய ஆயுட்காலம் ஆண்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதனால ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு பெண்கள் ஒரு தியாகத்தின் வழியாக மாறி விடுறாங்க. குடும்பத்துக்காக தியாகம் பண்ணிடுறாங்க. குழந்தை பிறந்த உடனே பல பெண்கள் வந்து சில விஷயங்களை வந்து கட்டுப்பாடாக இருக்கிறதுல, சாப்பாடு விஷயம், எக்ஸசைஸ் விஷயம், குழந்தைய பராமரிக்கிறதுல அவங்கள பார்க்காம வர்றாங்க. இதன் மூலமாக உடல் பருமனாகுது, பலவிதமான பிரச்சனைகள் வருது, சோர்வு ஏற்படுது, முட்டு வலி ஏற்படுது. இது எல்லாமே என் குடும்பத்துக்காக தான் தாங்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இனி வரும் காலங்களில் அப்படி இருக்கக்கூடாது. அவங்களுக்காகவும் வாழணும். உங்களுக்காக எப்போ வாழ போறீங்க? குடும்பத்துக்காக வாழ்ந்தீங்க, ரைட்டு. உங்களுக்காக நீங்கள் எப்போ வாழ போறீங்க? சரிங்க, அப்போ என்னதாங்க பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், தினமும் 45 நிமிடம் நடைப்பயிற்சி பெண்கள் செய்ய வேண்டும். மழை வந்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலும் சரி, 10 பிளேட் பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, அன்றைக்கி சாப்பிடாமையே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் தினம் 45 நிமிடங்கள் நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடற்பயிற்சிங்க ஜிம்முக்கு போகணுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஜிம்முங்கிறது ப்ராப்பரான ஒரு விஷயந்தான். ஜிம்முக்கு போகிறது ரொம்ப நல்லது. என்ன கேட்டால் கான்ஃபிடென்ட் லெவலை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ஜிம்முக்கு போகிறது தான் ஒரே வழின்னு நான் சொல்லுவேன். ஜிம் அப்படிங்கிறது வெறும் உடலை மட்டுமே கட்டுக்கோப்பாக வச்சுக்கிற ஒரு இடம் இல்லை, நம்ம கான்ஃபிடென்ட் லெவலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிற இடம். நாம் நல்லா இருக்கோம், வனப்பாக இருக்கோம், அழகாக இருக்கோம், ஃபிட்டாக இருக்கோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இது பல விஷயத்துக்கு பயன்படும். Gym is best. But இன்னைக்கு இருக்கிற ஃபாஸ்டான லைஃப்பில் ஜிம்முக்கு போகிறவங்க ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு காலேஜ் பசங்க போவாங்க, ஏதாவது கொஞ்சம் நார்மலாக ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க போகிறாங்க. பட் ஒரு ஜாபாக போகிறவங்க மேக்ஸிமம் ஜிம்மை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா டைம் ஷெட்யூல் அப்படி இருக்குது. எப்படினாலும் ரொட்டேட் ஷிஃப்ட் வரும், வந்த உடனே தூங்குவாங்க, சண்டேனா கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பண்ணும்போது மெயின்டைன் பண்ண முடியாது ஜிம்மை வந்து. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, டெய்லி காலையில் அல்லது சாயங்காலம் 45 நிமிடங்கள் பெண்கள் நடக்க வேண்டும், ஆண்கள் 30 நிமிடங்கள் நடக்க வேண்டும். அது என்னங்க ஆண்களுக்கு இப்படி பெண்களுக்கு இப்படி அப்படின்னு கேட்டால், இயற்கை அப்படி தான் படைச்சிருக்கு. ஆண்கள் நடந்தாங்கன்னா ஒரு நிமிஷத்தில் 10 எட்டு எடுத்து வைக்கிறாங்கன்னா, பெண்கள் வந்து ஒரு 7-8 தான் எடுத்து வைப்பாங்க. ஏன்னா அப்படிதான் அவங்களோட உடல் அமைப்பு அப்படித்தான். அதனால் எக்ஸசைஸ் அப்படிங்கும்போது ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் அதிகமாக செய்யணும். ஆண்கள் அரை மணி நேரம் செஞ்சால் போதும், பெண்கள் 45 நிமிடங்கள் செஞ்சால் போதும். நீங்கள் இப்போ என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த சாப்பாட்டை வந்து கொஞ்சம் ஒரு கால்வாசி குறைச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் நல்லா ஒரு ஒரு கப் சாப்பிட்றீங்கன்னா முக்கால் கப் சாப்பிடுங்க, அவ்வளோதான். இது ஒரு பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் ஏற்பட. நான் அதை ஏன் சொல்கிறேன்னா, மேக்சிமம் எல்லாருமே தன்னுடைய ஃபிட்னஸை வந்து மெயின்டைன் பண்ணாதவங்களாக தான் இருப்பீங்க.
அதே மாதிரி உடலோட ஷேப்பும் கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கும். அவங்க எல்லாமே இதை ஃபாலோ பண்ணும். சாப்பாட்டை கொஞ்சம் குறைங்க, கொஞ்சம் மட்டும்தான் குறைக்கணும், அதுக்குன்னு சாப்பாடே சாப்பிடாம இருக்கக்கூடாது. தினம் 45 நிமிடங்கள் நடந்தீர்கள்னு சொன்னால் பெண்கள் அழகாக ஃபிட் ஆகிடுவாங்க. அடுத்த ஒரு 6 மந்த்தில் உடனே கிடைக்குமா? நாளைக்கு கிடைக்குமானா கிடைக்காது, 6 மாதம் ஆகும். 6 மாதத்துக்கு அப்புறம் வனப்பாயிடுவாங்க. ஆண்கள் இதை செஞ்சாங்கன்னா ஆண்களுடைய டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகமாகும். இதனால அவங்க மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிட தேவையில்லை. இப்ப சமீபத்துல ஒரு புரளி வந்தது, ஜிம்முக்கு போனா ஆண்மை பலம் போயிடும் அப்படின்ட்டு. இது காமெடியா இருந்தது. என்னங்க ஜிம்முக்கு போனால் ஆண்மை பலம் போயிடும்? ஜிம்மில் என்ன சொல்லித்தராங்க? எக்ஸசைஸ் சொல்லித்தராங்க. ஜிம்முக்கு போகாதவங்க எத்தனையோ பேர் கிராமங்கள்ல காட்டு வேலை செய்கிறாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க. ஜிம்மாவது 1 மணி நேரம் செய்கிறோம், காட்டில் வேலை செஞ்சால் நாள் ஃபுல்லாக செய்யணும். அவங்களுக்குலாம் ஆண்மை போயிடுச்சா? ஒவ்வொருத்தரும் 10 புள்ள பெற்றாங்க. அதெல்லாம் சும்மா புரளி. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, I accept. But அந்த லெவலை நாம் கரெக்டாக வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் செய்கிறேன்னா அது போதும். இப்போ நீங்கள் வந்து அப்படியே வஞ்சி கொடி மாறி மாறி சினிமாவில் நடிக்க போகிறதும் இல்லை, உலக அழகனாகி போயிட்டு அவார்ட் வாங்க போகிறதும் இல்லை. ஓரளவுக்கு அந்த ஷேப்னஸ். பல பேர் பார்த்தீங்கன்னா உடம்பு குறைக்கணும் உடம்பு குறைக்கணும் எலும்பும் தோலுமா ஆயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உடல்ல குறைக்கிறதுல உங்கள் கவனம் இருக்கக்கூடாது. அந்த நடக்கிறதுனால உள்ளுறுப்புகளின் பலமாகுதான்னு தான் நம்ம சொல்லணும். ஆண்கள் தினம் அரை மணி நேரம் நடந்தார்கள் என்றால் டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகரிக்கும். இதன் மூலமாக அவர்களுக்கு இல்லறத்தில் நீண்ட நேரம் இயற்கையாகவே கிடைக்கும். சோர்வு ஆகவே மாட்டாங்க. எழுச்சி நிலை, அவர்களுடைய உறுப்பு எழுச்சி நிலை அடையும். இன்னொன்று, தினம் அரை மணி நேரம் ஆண்கள் ஒரு 3லிருந்து 6 மாசம் நடந்தாங்கன்னா அடிவயிற்று தசை அற்புதமாக குறையும். இது என்ன ஆகும்னா உங்களுடைய உறுப்பின் நீளத்தையும் அதிகரிக்க உதவி செய்யும். எக்கச்சக்கமான பேர் உறுப்பு நீளம் சின்னதாக இருக்கு சின்னதாக இருக்குன்னு தான் கம்ப்ளைண்ட் பண்றாங்க ஆண்கள். இது வந்து சைக்காலஜிக்கல் ரீதியான ஒரு பயம்னு தான் நான் சொல்றது. உறுப்பு நீளத்துக்கும் இல்லற இன்பத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வந்து இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்துல கம்பேரிசன்னால வந்த விளைவு. அவனுக்கு அப்படி இருக்கு, எனக்கு அப்படி இல்லையே, இதுதான் இன்னைக்கு இருக்கிறதே அப்படிதானே போயிட்டு இருக்கான். அவன் நல்லா இருக்கான், நான் நல்லா இல்லையே ஏ அப்படின்னு தான். அவன் தலையெழுத்து நல்லா இருக்கு, நம்ம தலையெழுத்து நல்லா இல்லைன்னு யாருமே நினைக்கிறது இல்லை. நம்மளுக்கு கடவுள் இந்த வரம் கொடுத்துருக்காரு. அதாவது அழகா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, செடியில பூ நிறைய பூக்குது, சில பூக்கள் மட்டும்தான் இறைவனுடைய பாதத்தை அலங்கரிக்குது, சில பூக்கள் செடியிலேயே வாடி போயிருது. எல்லாமே அழகா தான் இருக்கு, எல்லாமே பூ தான், எல்லாமே வாசமா தான் இருக்கு. பட் அதற்கான நேரம் இருந்தாதான் இறைவனோட பாதத்துக்கு வந்து சேர முடியும். அது மாதிரி இதை நான் ஏன் சொல்றேன்னா, லைஃப்பை வந்து ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்காதீங்க. தேவை எனக்கு அப்படி இல்லையே எனக்கு இப்படி இல்லையேன்னு போட்டு அந்த கம்பேரிசன் பண்ணினீங்கன்னாவே லைஃப் கான். ஸோ வந்து உங்களுக்கு இதுதான் இருக்குன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. மற்றவங்களோட கம்பேரிசன் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் வந்து சுத்தமாக போயிடும். ஃபேமஸான ஒரு புக் இருக்குது, ரிச் டேட் புவர் டேட் அப்படின்ட்டு. அதில் ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் இருக்கும். நம்ம யாரோட ஒப்பீடு செஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சந்தோஷம் இருக்கும். நமக்கு மேலே இருக்கிறவங்களோட ஒப்பீடு செஞ்சிங்கன்னா நம்மளோட சந்தோஷம் அப்பயே போயிடும். நமக்கு கீழே இருக்கிறவங்களோட நம்மளை ஒப்பீடு செஞ்சு பாருங்க, நம்ம சந்தோஷம் அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ஒப்பீடுங்கிறது எப்பயுமே நமக்கு கீழே இருக்கிறவங்களோட தான் ஒப்பீடு செய்யணும். அந்த கோல் அப்படிங்கிறத அதிகமான உயர்ந்த நபரோட நம்ம கோல் வச்சுக்கலாம். இப்போ வந்து அவர் வந்து பெரிய போஸ்ட்ல இருக்கிறார், அவரை மீறி நான் பெரிய போஸ்ட் போகணும், இந்த கோல் வேற. பட் இருக்கிற நிலையை வந்து தாழ்த்திக்கிட்டு உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கிறவங்களாட்ட நம்ம இல்லையேன்னு பெருமூச்சு விடுற அந்த எண்ணம் வந்து தவறு. இது வந்து லைஃபுக்கும் பொருந்தும், இந்த இல்லற விஷயத்துக்கும் பொருந்தும். ஒருத்தர் வந்து சொன்னாரு, ஏஜ் வந்து 40-45 ஆகுதான், என்னால் இருக்க முடியலைங்க இல்லறத்தில் அப்படிங்கிறார். சரிங்க, இப்போ ஓகே, வயசாயிடுச்சு, ஒரு 45-50ங்கிறது ஓரளவுக்கு அந்த ஒரு ஏஜ் காலடி எடுத்து வைக்கிற ஒரு ஏஜ் ஆயிடுச்சு. அந்த அந்த வயோதிகத்தில் ஒன்றும் தப்பு இல்லையே, வாரத்தில் ஒரு நாள் வச்சுக்கோங்க, இதில் போய் என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறார், இல்லைங்க என் ஃப்ரெண்டு டெய்லி வச்சுக்கிறான், அவனுக்கு என் வயசு தான், என் ஃப்ரெண்டு டெய்லி வச்சுக்கிறான் அப்படிங்க. ஏங்க, அவரோட உடம்பு வாக்கு, அவரோடைய ஜீன் இருக்குது, ஜெனட்டிக் இருக்குது, இதெல்லாம் வச்சுதான் அவருடைய அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. நீங்கள் ஏங்க அவரோட கம்பேர் பண்ணுறீங்க? இல்லைங்க அவர் ஆட்டம் இருக்கணுங்க. இதுதான் மெயினாக இந்த இல்லறத்தில் பிரச்சனை வருது. இங்கே எல்லா இடத்துலையும் துண்டு துண்டாக நோட்டீஸ் இருக்கும். பார்க்குற இடத்துல எல்லாத்தையுமே இதை தடவுங்கள், அதை தடவுங்கள், அந்த லேகியம் சாப்பிடுங்கள், இந்த லேகியம் சாப்பிடுங்கள், கடப்பாறையாட்ட பெரிதாக்குங்கள், அதை பண்ணு, இதை, எதுவுமே ஆகாது. இது உண்மைங்க, எதுவுமே ஆகாது. ஏன்னா எல்லா உறுப்புகளுமே என்னென்ன அளவுல இருக்கணும், எப்படி இருக்கணும், இந்த ஜீன் ரீதியா எப்படி இருக்கணும்னு ஏற்கனவே எல்லாம் வடிவமைச்சு தான் வந்திருக்கீங்க. அதை எப்படி பெருசு பண்ண முடியும்? ஆனால் சில எக்ஸசைஸ் மூலமா ஒரு குறிப்பிட்ட அளவு பெரிது பண்ணலாம். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் நான் அடிக்கடி சொல்றது தான், எலுமிச்சம்பழத்தை ஆரஞ்சு பழமாக்க முடியும், எலுமிச்சம்பழத்தை பூசணியாக்க முடியாது. நம்ம ஆளுங்க பூசணிக்கு தான் ஆசைப்படுறாங்க. எலுமிச்சம்பழமே போதும், ஜூஸ் போட்டு சாப்பிட்டுக்கிறேன், இல்லை கொஞ்சம் ஆரஞ்சு பழத்தை வச்சுக்கிறேன்னு நம்ம அக்செப்ட் கிடையாது. பூசணிக்காய் இதில் வேற ஆண்கள் வந்து ரொம்ப ஒரு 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 விதமான மனநிலையில இருக்காங்க. என்னன்னா, அதாவது நான் இப்படி இருந்தாதான் பெண்கள் விரும்புவாங்க, ரொம்ப நேரம் செஞ்சாதான் பெண்கள் விரும்புவாங்க, பெருசா உறுப்பு இருந்தாதான் பெண்கள் விரும்புவாங்க. பெண்களை டிபெண்ட் பண்றாங்க. நான் அடிக்கடி சொல்றது, ஆணினுடைய எண்ணம் காமம் காதல் சார்ந்தது, பெண்ணினுடைய எண்ணம் வெறும் காதல் மட்டுமே சார்ந்தது. பெண்கள் அதெல்லாம் நினைக்கிறதே இல்லை. பெண்கள்கிட்ட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் அன்பா பேசி பாருங்க, அவங்களுக்கு இல்லறமே தேவையில்லை. வாழ்க்கை முழுக்க இல்லறமே நீங்க செய்யாம இருந்தாலும் பெண்கள் இடத்துல உட்காந்து ஒரு 4 வார்த்தை அன்பா பேசுங்க, அவங்க உங்ககிட்டயே இருப்பாங்க. வாக்ஷாயனர் அப்பயே சொன்னார், வெறும் பேச்சை மட்டுமே வைத்து, எப்படிங்க, வெறும் பேசுகிற அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வைத்து ஒரு பெண்ணை உங்களால் உச்சநிலையை அடைய வைக்க முடியும். பெண்ணை உச்சநிலையை அடைய வைக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. வெறும் முத்தத்தின் மூலமாகவே உச்சநிலையை அடைய வைக்கலாம். பேசுதல் மூலமாக மட்டுமே ஒரு பெண்ணை உச்சநிலையை அடைய வைக்கலாம். வருடுவது, தொடுவது, சுவைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள். இந்த இடத்துல ஆணினுடைய உறுப்பே தேவையில்லையே, ஆணோட உறுப்பே இந்த இடத்துல தேவையில்லையே. ஸோ அதான் நான் சொல்றேன். அதாவது நாம நினைச்சுக்கிற சிந்தனைகளை பொறுத்து தான் நாம வந்து எப்படி இருக்கோங்கிறது. அதனால ஆண் கிட்ட பெண் விரும்புவது காதல் வார்த்தைகளை, அன்பு மட்டுமே. அதனால ஆண்கள் அதில் கொஞ்சம் நீங்க நேரத்தை செலவிடுங்க, எங்கிட்ட அன்பா பேசுங்க, காதல் வார்த்தைகளை பேசுங்க. அவங்க எப்பயுமே உங்களோடயே இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க. இப்ப நான் சொல்றது என்னன்னா, இந்த ஆணினுடைய அந்த கம்பேரிசன்னால உறுப்பு வந்து சின்னதாகுது அப்படின்னுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு, சின்னதாக இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறு. அந்த கம்பேரிசன் மூலமாக வச்சுக்காதீங்க, நான் சொல்லிக்கிறேன். ஆண்கள் வந்து இவ்வளவு நேரம் தான் இருக்க முடியும்னா இவ்வளவு நேரம் தான் இருக்க முடியும். இல்லறம்ங்கிறது இவ்வளவு நேரம் தான். 4லிருந்து 9 நிமிடங்கள் திருப்திகரமான இல்லறத்திற்கு போதுமானது. அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம்லாம் அதெல்லாம் வந்து இருந்தால் சந்தோஷம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் உடல்வாகு யாருக்கும் அது ஒத்துழைக்க போகிறதில்ல. அதை தேடி போய் தான் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிறீங்க, அது வேண்டாம். அதே நேரத்தில் ஆண்களுக்கு நான் பல டிப்ஸு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் இந்த புத்துணர்ச்சி அப்படிங்கிறது மிக முக்கியம். அதனால தான் நான் சொன்னேன், pudina இலைகளை சாப்பிடுங்க, ஏலக்காய் சாப்பிட்டுட்டு ஈடுபடும். ஏன்னா வாசனை அப்படிங்கிறது இந்த இல்லறத்தில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுத்தும். இல்லறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ரீசெண்டாக ஒரு விஷயம், அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, 365 நாளும் நான் வந்து இல்லறம் வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறார். எப்படிங்க 360 நாளும் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால், 365 நாளும் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு நபர்களோட நான் இருந்தேன் அப்படிங்கிறார். இது மூலமா இது நான் வந்து எதுக்கு சொல்றேன்னா, இல்லறம்ங்கிறது சைக்காலஜிக்கல் சம்மந்தப்பட்டது. ஒருத்தர் கூடயே நாம இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக அது சைக்காலஜிக்கலா போர் அடிச்சிடும். அந்த நிலை மாறணுங்கிறதுனால தான் வாக்ஷாயனர் அன்னைக்கே நிலைகளை வடிவமைச்சார். வெவ்வேறு விதமான டிஃப்ரெண்டான நிலைகள்ல நீங்க இல்லறம் இருங்க அப்படின்னு வந்து அப்பயே அவர் வந்து சொன்னாரு. அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி புத்துணர்ச்சியா இருப்பதற்காக உடல் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமா புத்துணர்ச்சியா இருக்கிறதுக்காக குளிச்சுட்டு தினமும் குளிச்சுட்டு ஈடுபடுறதும், மாதிரியான வாசனை திரவியங்களை யூஸ் பண்றதும், வாசனையான ஏலக்காய், pudina இந்த மாதிரியான விஷயங்களை வாயில போட்டு மென்னுட்டு அந்த ஒரு புத்துணர்ச்சியில ஈடுபடுறதும், பெண்கள் வந்து மல்லிகை பூக்கள், வாசமான பூக்கள், உடல் திரவியங்கள் இதை பூசிட்டு ஈடுபடுறதும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஏற்படுத்தும். ஸோ இதில் நாம் நிறைய தகவல்களை பார்த்தோன்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே உங்களுக்கு உபயோகரமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.